வணக்கம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அந்த ஒரு இஷ்யூ ஒன்று ஓடிட்டுருக்கு பிக் பாஸில். தீபக் வந்து ஒரு ஆட் வந்து நடத்துனாங்க. தீபக் வந்து அதில் வந்து தப்பாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டார் போல், அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியை பற்றி. அது என்ன டாஸ்க்னால், போன வாரம் 2 நாளைக்கு முன்னாடி அந்த டைல்ஸ் டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க. டைல்ஸ் வந்து அடிக்கணும்னு சொல்லி, ஆலங்குடி நினைக்கிறேன் அந்த டைல்ஸ் பேர். அதை வந்து அவர் ஏதோ ஒரு வார்த்தையை தப்பாக சொல்லிட்டார் போல். ஸோ அந்த கம்பெனி வந்து தீபக் மேலேயும் விஜய் சேதுபதி மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்கன்ற மாதிரி வந்திருக்கு. சோஷியல் மீடியாவில் இருந்து இப்போ போயிட்டுருக்கு. இதுதான் பெருசாக போயிட்டுருக்கு. பட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. தீபக்கை வந்து எதுவும் வார்ன் பண்ண போகிறாங்களா இல்லை, ஏன்னா விஜய் சேதுபதி மேலே தான் கேஸ் போட்ட மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் சொன்னது வந்து தீபக்கு. பட் இது எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இதுதான் ஆக்சுவலி நடந்தது. பட்டு வேறு மாதிரி சோஷியல் மீடியாலலாம் வந்து தீபக் வந்து வெளியே போயிட்டார், எலிமினேட் ஆகிட்டார், விஜய் டிவி தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வருது. பட் எதுவும் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. எனக்கு தெரிஞ்சு வார்ன் பண்ணி விடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இல்லை ஏதாவது பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் பிக் பாஸ், இல்லை வேறு ஏதோ நடக்கும். ஸோ இதை பற்றின ஏதோ அப்டேட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் வீடியோவில். ஸோ இதுதான், வேறு எதுவும் இல்லை மக்களே. ஸோ இதுதான் வார்ன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி எலிமினேட்லாம் பண்ணலை. பார்க்கலாம். மேபி அவர் சேலரியில் வேணால் ஏதாவது கை வச்சிருக்கலாம். மேபி அவங்க நஷ்டஈடு கேட்டிருக்காங்க போல். அந்த கம்பெனி வந்து நஷ்டஈடு கேட்டிருக்காங்க. அந்த டெலிகாஸ்ட் பண்ண அந்த கிளிப்பை மட்டும் எடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த 1 ஹவர் ஷோலேயோ, லைவ் ஷோ பார்க்க முடியாது, அந்த 1 ஹவர் ஷோவில் இருக்க அந்த கிளிப்ஸை மட்டும் எடுக்க சொல்லியும் எங்களுக்கு நஷ்ட ஈடும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் மக்களே, ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் வீடியோவில். அவ்வளோதான் மக்களே. I will that bye from this video. Next வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.